இம்மானுவேல் சேகரனார் அவர்கள், அவருடைய அவர் யார், அவருக்கு என்ன வரலாறு இருக்கின்றது, அவரெல்லாம் இந்த நாட்டுக்கு என்ன செய்தார், தியாகி என்று உள்ளபடியே அவரை அவமானப்படுத்திய அந்த காட்டு மிராண்டி மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கவில்லை என்று சொன்னால் எடுக்க வைக்க வேண்டிய வேலையை, ஒருவேளை சாதி வெறியர்களுக்கு சந்தேகம் இருந்தால் அரசாங்கத்திடம் அவர்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழாக பெற்று அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும், அல்லது நம்மை போன்றவர்களிடம் வந்து கற்றுக்கொள்ளட்டும். தமிழர் அடையாள மீட்பு களத்தின் சார்பாக இந்த சுந்தரபாண்டியம் கிராமத்தில் அண்ணன் மதிப்பிற்குரிய நாராயணன் மல்லர் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். இது போன்ற கிராமங்கள் தோறும் முன்னெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. அதை அண்ணன் நாராயணன் அவர்கள் ஏற்பாடு செய்ததற்காக தமிழர் தேசிய கழகத்தின் சார்பில் முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் மற்றும் இயக்கங்களுடைய தலைவர் பெருமக்கள் மற்றும் இந்த கிராமத்தினுடைய கிராம பொதுமக்கள், என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழர் தேசிய கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக இந்த தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு என்பது ஏதோ ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்து அது உடனடியாக பரிசீலனை செய்து அறிவிக்கப்பட்டதல்ல. இது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்திலிருந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்டத்தை இரண்டாயிரத்தி பதினொன்னிலே ஆறு பேர் உயிரை பலி கொடுத்து ஒரு கொடும் சித்திரவதைகளை அனுபவித்து நாம் பெற்ற ஒரு அறிவிப்பாகும். உள்ளபடியே செப்டம்பர் பதினொன்னை தான் நாம் அறிவிக்க வலியுறுத்தி இருந்தோம். ஆனால் அரசினுடைய வழக்கம் அல்லது ஆணைகளின்படி இறந்த நாளை அரசு விழாவாக அறிவிப்பது வழக்கம் இல்லை என்கின்ற காரணத்தினால் அவர்கள் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்திருக்கிறார்கள்.
பிறந்த நாளை அரசு விழாவாக அரசு கொண்டாடிவிட்டு சென்றாலும் நாம் அவர் மரித்த நாளை நம்முடைய உணர்வுகளை உரமேற்றுகின்ற நாளாக, புதுப்பிக்கின்ற நாளாக, அவர் விட்டு சென்ற பணிகளை முன்னெடுக்கின்ற நாளாக, உறுதியேற்கின்ற நாளாக செப்டம்பர் பதினொன்னை மக்கள் தொடர்ந்து நாம் முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு இம்மானுவேல் சேகரனார் அவர்கள், அவருடைய அவர் யார், அவருக்கு என்ன வரலாறு இருக்கின்றது, அவரெல்லாம் இந்த நாட்டுக்கு என்ன செய்தார், தியாகி என்று போட்டுக் கொள்கிறார்கள், சுதந்திர போராட்ட வீரர் என்று சொல்கிறார்கள் என்றெல்லாம் சமூக ஊடகங்களே பல்வேறு சாதி வெறியர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய பதில், குறிப்பாக சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மாரியப்ப பாண்டியன் அவர்கள் கூட கடைசியாக ஒருவன் சமூக ஊடகத்திலே நம்முடைய தலைவர் அவர்களை இழிவுபடுத்திவிட்டு பேசியதாக சொல்லி சென்றார். உள்ளபடியே அவர்களெல்லாம் இன்னும் அடிமுட்டாள்களாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இவ்வாறு அவர்கள் பேசுகின்றார்கள். தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் குழந்தை பருவத்திலேயே பாகுபாடுகளை எதிர்க்கின்றவராக, ஆதிக்கங்களை எதிர்க்கின்றவராக, துணிச்சல் மிக்கவராக திகழ்ந்தார் என்பது என்பதற்கான சான்று அவர் படித்த பள்ளி பருவத்திலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கெடுத்து சிறை சென்றவர். தன்னுடைய தந்தையாரோடு ஏறத்தாழ மூன்று மாத காலம் அவர் பள்ளி பருவத்திலேயே சிறையை அனுபவித்தவர். அந்த சிறை என்பது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்காக, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, சுதந்திரத்திற்காக சிறை சென்றவர். வேறு எந்த தலைவராவது பள்ளி பருவத்திலே இந்த சுதந்திரத்திற்காக, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக சிறை சென்றிருக்கிறார்களா என்று நாம் திருப்பி கேள்வியை கேட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று யோசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தன்னுடைய இளமை பருவத்தில் இந்த நாட்டினுடைய விடுதலை விடுதலைக்காக ராணுவத்தில் பணி செய்தவர். ஏறத்தாழ ஐந்தாண்டு காலம் அவர் பணி செய்திருக்கிறார். அந்த ஐந்தாண்டு காலத்தில் மூன்றாண்டு காலம் விடுதலை பெறுவதற்கு முன்பாகவும் இரண்டாண்டு காலம் விடுதலை பெற்ற பிறகும் அவர் ராணுவத்திலே பணியாற்றி இருக்கிறார். அதை ராணுவத்தில் கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் அவருடைய அந்த ராணுவத்தில் உள்ள அந்த எண் ஒவ்வொரு அவிழ்தார் என்கின்ற போட்டு அதுக்கான எண்ணெல்லாம் இருக்கிறது. அவர் அஞ்சல் அங்கிருந்து அனுப்பியதற்கான சான்றுகள் இருக்கின்றன. பஞ்சாபிலே அவர்கள் பணிபுரிந்த இடத்தில் அவருடைய சக தோழர்கள் இன்றைக்கு அவருக்கு சிலை எழுப்பி இருக்கிறார்கள் பஞ்சாபிலே. இப்படி அவருடன் பணி செய்தவர்கள் அவர் இங்கேதான் வேலை செஞ்சார்னு சிலை நிறுவி இருக்கிறாங்க. அவர் அனுப்பின கடிதங்கள் ஆவணங்களாக இன்றைக்கும் இருக்கின்றன. அரசாங்கம் இதெல்லாம் பரிசீலனை செய்துதான் அவர் விடுதலை போராட்ட வீரர் என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு ஒருவேளை சாதி வெறியர்களுக்கு சந்தேகம் இருந்தால் அரசாங்கத்திடம் அவர்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழாக பெற்று அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும், அல்லது நம்மை போன்றவர்களிடம் வந்து கற்றுக்கொள்ளட்டும். அதோடு மட்டுமல்ல, இந்த ராணுவ பணியை தாண்டி அவர் இந்த விடுமுறைகள் விடுமுறை காலகட்டத்தில் நம்ம சொந்த ஊருக்கு வந்து செல்கின்ற போதெல்லாம் அவரிடம் இந்த சமூகத்தில் நிலவக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் முறையிட்ட பொழுது அதில் தலையிட்டு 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 கடைசியில் ஒரு கட்டத்தில் ராணுவ பணியை மேற்கொள்வதா இல்ல நம்மளுடைய மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதா என்ற ஒரு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ராணுவ பணியை துறந்து சமூகத்தில் நிலவக்கூடிய இந்த தீண்டாமை கொடுமைகளையும் பாகுபாடுகளையும் களைவதற்காக, சமத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக அவர் இங்கே சமூக களத்திலே ஒரு ஒடுக்கப்பட்டோர் உரிமை கழகம் என்கிற அமைப்பை நிறுவி இங்கே களமாடுகிறார். அவருடைய அந்த களப்பணியின் ஊடே கடுமையான பொருளாதார சுமையின் காரணமாக ஏறத்தாழ நான்கு பெண் குழந்தைகளின் தகப்பன் என்கின்ற ஒரு சூழலில் அவர் வெளிநாடு செல்ல திட்டமிடுகிறார். இங்கிருந்து மலேசியாவிற்கு சென்று மலேசியாவிலே ஆறு மாத காலம் பணியாற்றுகிறார். அந்த ஆறு மாத உழைப்பில் ஆறு மாத காலத்தில் இங்கிருந்து போகக்கூடிய கடித போக்குவரத்தில் அந்த கிராமத்தில் பிரச்சனை, இந்த கிராமத்தில் பிரச்சனை, அவர்கள் இப்படி செய்து விட்டார்கள் என்று கடிதம் மூலமாக அதை படிக்கின்ற பொழுது அந்த வேலையையும் விட்டுவிட்டு மீண்டும் அதே ராமநாதபுரம் மண்ணிற்கு வந்து இங்கே களமாடுகிறார். இதே விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டையில் இரட்டை குவளை ஒழிப்பு மாநாடு நடத்தி இருக்கிறார். அதே போன்று பரமக்குடி சுற்று வட்டாரம் நடத்தியிருக்கிறார். மதுரையிலே அம்பேத்கர் அவர்கள் மதுரைக்கு வந்த பொழுது நம்மளுடைய சிகப்பு பச்சை கொடியை அறிமுகம் செய்த ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் அவர்கள் இமானுவேல் சேகரனாரை அம்பேத்கர் அறிமுகம் செய்து வைக்கிறார். இப்படி ஒரு சிறிய வயதில் இருந்து படிப்படியாக படிப்படியாக எதிர்ப்பு உணர்வுகளை நியாயங்களுக்காக, சமத்துவத்திற்காக, சுயமரியாதைக்காக, சமூக உரிமைக்காக களமாடியவர் இமானுவேல் சேகரன். அவருடைய படுகொலைக்கு பிறகு ஏறத்தாழ அரசியல் இயக்கங்களாக சிலர் அவருக்கு நினைவஞ்சலி செலுத்தவில்லை என்றாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அதை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு எண்பத்தி ஒன்பதில் இருந்து தியாகி இமானுவேல் பேரவை தொடங்கி பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி பல்வேறு பல்வேறு அரசியல் இயக்கங்கள் அந்த விழாவை மெல்ல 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 விரிவுபடுத்தி இன்றைக்கு தமிழகம் தழுவிய விழாவாக, இந்தியா தழுவிய விழாவாக, உலகம் தழுவிய விழாவாக மாறி இருக்கின்றது. ஏறத்தாழ இந்த ஆண்டு மட்டும் இருபத்தி பதினாறு லட்சம் மக்கள் அங்கே கூடியிருப்பதாக காவல்துறையினுடைய குறிப்பை சொல்லுகின்றது. அந்த அளவுக்கு ஒரு வேர் பிடித்த ஒரு தலைவரை இங்கே கொச்சைப்படுத்துவது என்பது மிகவும் கண்டிக்க வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் மீண்டும் எங்களை சீண்டி பார்ப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். உள்ளபடியே அவரை அவமானப்படுத்திய அந்த காட்டு மிராண்டி மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கவில்லை என்று சொன்னால் எடுக்க வைக்க வேண்டிய வேலையை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு, இந்த இரண்டாவதாக பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற அந்த கோரிக்கையை, பட்டியல் வெளியேற்றம் என்பது நாம் எஸ்சி அட்டவணையிலிருந்து வெளியே போகணும் என்பதுதான். பலர் தவறாக குழப்பிக் கொள்கிறார்கள். என்ன குழப்பிக் கொள்கிறார்கள் என்றால், நமக்கு இடஒதுக்கீடே வேண்டாம் என்று பலர் குழப்பிக் கொள்கிறார்கள். நாம் இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்லவில்லை, இழிவுடன் கூடிய இடஒதுக்கீடு வேண்டாம் என்றுதான் சொல்கிறோம். இன்றைக்கு பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் உள்பட நாங்களும் பொருளா ஆரம்ப காலத்தில் இடஒதுக்கீடை எதிர்த்து பார்த்தார்கள். அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நீதிமன்றங்கள் மூலமாக போய் தடை பெற்றார்கள், வழக்குகளை சாதகமான தீர்ப்புகள் எல்லாம் பெற்றார்கள். அரசியல் ரீதியான எழுச்சியினால் இந்த இடஒதுக்கீடு பல்வேறு தடைகளை தாண்டி இன்னைக்கு நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த இடஒதுக்கீடு முறையில் நாம் கேட்பது, எங்களை இழிவுபடுத்தி இடஒதுக்கீடு கொடுக்காத, எங்களுடைய இழிவுடன் கூடிய இடஒதுக்கீடு வேண்டாம், எங்களுக்கென்று சுயமரியாதையோடு தனி இடஒதுக்கீடு, எங்கள் மக்கள் மக்கள் தொகை எத்தனை விழுக்காடு தமிழ்நாட்டில் இருக்கின்றோமோ அந்த தொகைக்கு ஏற்றவாறு எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்றுதான் நாம் கோருகிறோம். இந்த கோரிக்கையை முன்வைப்பதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், எஸ்சி என்கிற பிரிவினர், அதற்குள் எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கின்றன. இந்த எழுபத்தி ஆறு சாதிகளில் இந்த சமூக தமிழ்நாட்டுடைய பூர்வீக குடிகளாக பல்லர்களும் பறையர்களும் குறவர்களும் காட்டு நாய் குதிரை வண்ணார்களும் இங்கே இருக்கின்றார்கள். இந்த சமூகங்களில் ஒரு பொதுவான அடையாளமாக தலித் என்கின்ற அடையாளமாக அவர்கள் அவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கை நெறிகளை கொண்டவர்கள். அவர்கள் தீண்டாமை இருக்கிறது, அவர்களுக்கு ஆலய மறுப்பு இருக்கிறது, அவர்கள் பிணம் வெட்டுபவர்கள், குழி தோண்டுபவர்கள், சுடுகாடு பிணம் எரிப்பவர்கள் என்று தவறான பிம்பங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில மைனாரிட்டியாக இருக்கின்ற பகுதிகளிலே சில சமூகங்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய அடையாளம் என்பது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள சங்க இலக்கியங்களில் நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். எந்த இடத்திலையும் இவர்கள் கீழானவர்களாக இழிவானவர்களாக குறிப்பே கிடையாது. அருந்திரள் வீரரும் பெருந்திரள் மல்லரும் என்று உழவரும் என்று சொல்லக்கூடிய இருவர் தான் மல்லர் என்கின்ற தேவேந்திர குல வேளாளர் என்று சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நீ ஒரு பெருமை மிகு சமூகமாக, ஒரு மேன்மை மிகு சமூகமாக வாழ்ந்திருந்த போது எப்பொழுது நீ தாழ்த்தப்பட்டாய், எப்பொழுது நீ வீழ்த்தப்பட்டாய் என்கின்ற கேள்விக்கு நாம் விடை காண வேண்டும். எப்பொழுது நாம் வீழ்த்தப்பட்டோம் என்று சொன்னால், குறிப்பாக அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் விஜயநகர பேரரசு காலகட்டத்திலே நாம் வீழ்த்தப்பட்டோம். இந்த விஜயநகர பேரரசு யார் என்று சொன்னால், சிருங்கேரி சங்கர மடத்தினுடைய கோட்பாட்டை, ஆரிய சனாதன கோட்பாட்டை சமூகத்தில் கடைபிடிக்க வைப்பதற்கும் நிலைநிறுத்த வைப்பதற்கும் உருவாக்கப்பட்ட அந்த சங்கர மடத்தினுடைய ஆலோசனையின்படி ஆந்திராவில் இயங்கிய விஜயநகர பேரரசு பிறகு படிப்படியாக விரிவாக்கம் செய்து தமிழ்நாட்டிலே மூவேந்தர்களை வீழ்த்தி இங்கே ஆட்சியை நிறுவினார்கள். சங்கர மடத்தின் ஆலோசனையின் பேரில் செயல்பட்டவர்கள் தான் இந்த விஜயநகர பேரரசு. அந்த விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் தான் நமக்கு சமூகத்தில் வழங்கி வந்த சமூக உரிமைகள், ஆலய உரிமைகள் அனைத்தையும் மறுத்து கோவில்களை, நிலங்களை எல்லாம் பிடுங்கி, இன்னும் சொல்லப்போனால் பழனி செப்பேடு இருக்கு, தமிழ் சாதி பண்டாரம் தான் அங்க ஓதுனா. இந்த விஜயநகர நாயக்க மன்னர்களுடைய இந்த தலைமை ஆலோசகராக இருந்த சுப்பிரமணிய சாமியுடைய முன்னோடி, அவங்க முன்னோடி தான் அந்த நான் வந்து எப்படி இந்த ஒரு கீழ் சாதிக்காரன் திருநீர் வாங்குறதுன்னு சொல்லி பழனியிலே பண்டாரங்களை அக தமிழ் பண்டாரங்களை ஓதுவார்களை வெளியேற்றிவிட்டு கன்னட பார்ப்பனர்களை நியமித்தார்கள். இது போன்று இங்கே நம்மளுடைய உரிமைகளை அனைத்தும் பறித்து நம்மளை அதே நிலத்திலே அடிமையாக்கி நம்மளை ஒடுக்கினார்கள். ஒடுக்கியதோடு மட்டுமல்ல, இந்த பள்ளர்கள் என்று சொன்னால் அவர்கள் இரண்டு மனைவிகளை வைத்திருப்பவர்கள், குடிகாரர்கள், கூத்தாடிகள் என்றெல்லாம் அவர்கள் வந்து இலக்கியங்களை, பள்ளி இலக்கியங்களை படைத்து ஏசல் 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 செய்தனர். இதையெல்லாம் அறுநூறு அறுநூறு காலகட்டத்தில் இருந்து எண்ணூறுகள் தொள்ளாயிரங்கள் வரைக்கும் ஒரு நான்கு ஐநூறு ஆண்டு காலமாக இந்த விஜயநகர பேரரசு கடந்து சென்றாலும் அதன் பிறகு வந்த போர்த்துகீசியர், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் என வரிசையாக வந்து இன்றைக்கு நாம் விடுதலை பெற்ற இந்த இந்திய நாட்டில் இருந்தாலும் மிக இந்த சமீப காலம்தான் சாதி என்பது, சாதி ஒடுக்குமுறை என்பது ஆயிரம் ஆண்டு காலம், இரண்டாயிரம் ஆண்டு காலம், பல்லாயிரம் ஆண்டு காலம் என்பதெல்லாம் இல்லை. நம் மீதான ஒடுக்குமுறை அறுநூறு ஆண்டுகளுக்காக முன்பு உருவாக்கப்பட்டது. அது வெளியில் இருந்து வந்தவர்களால் திணிக்கப்பட்டது. அது என்பது சரியாக புரிந்து கொண்டு இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களை நாம் ஏன் நம்பவில்லை என்று சொன்னால், அந்த விஜயநகர பேரரசினுடைய அரசவை வித்வானாக இருந்தவர் தான் கருணாநிதியுடைய மூதாதையர். இன்றைக்கு தமிழர்களுடைய அடையாளத்தை எல்லாம் காலி செய்து திராவிடம் என்கின்ற போர்வையில் அவர்கள் மீண்டும் தமிழர்கள் மீது அதிகாரத்தை செலுத்தி வருகின்றார்கள். தாத்தா மகன் பேரன் என்கின்ற அடிப்படையில் அது நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நீடிப்பை நாம் என்றைக்கு முடிவுக்கு கொண்டு வருகிறோமோ, தமிழ்நாட்டை தமிழன் என்றைக்கு ஆள துவங்குகிறானோ அன்றைக்கு தான் தமிழ் சமூகங்களை ஒற்றுமையாக்க வேண்டும் என்று நினைப்பான்.
இந்த கடந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே நமக்கும் நம்முடைய சகோதர சமூகங்களுக்குமான மோதலை தூண்டிவிட்டு உணர்ச்சியூட்டி கலவரங்கள் ஏற்படுத்தி கடைசியில் இரண்டு சமூகங்களில் இருந்து சில தரகர்களை தங்கள் பக்கம் வைத்துக் கொண்டு வாக்கு வங்கி அரசியலை செய்து இன்னைக்கு நாற்காலியை நகர்த்தி வருகிறார்கள். இதையெல்லாம் நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த ஏமாற்றத்தின் அடிப்படையில் விரக்தியில் இருந்துதான் நாம் பாரதிய ஜனதாவை நம்பினோம். பாரதிய ஜனதா அடையாள நம்மளுடைய தேவேந்திர குல வேளாளர் என்கின்ற அரசாணையை நமக்கு பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் நிறைவேற்ற முடியும். அந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற விஷயத்தை சிலர் தவறாக மாநில அரசின் மீது முன்வைக்கிறார்கள். அது இந்திய ஒன்றிய அரசாங்கத்தால் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்று. மாநில அரசாங்கம் பரிந்துரை செய்ய வேண்டும். இப்பொழுது அங்கே ஒன்றியத்திலிருந்து தமிழ்நாடு அரசிற்கு விளக்கம் கேட்டு கருத்துரு கேட்டு கடிதம் அனுப்பியிருப்பதாக ஊடகங்களிலே வருகின்றன. ஆனால் எந்த இடத்திலும் அதிகாரப்பூர்வமாக அப்படி கேட்டு அனுப்பியதாக ஒன்றிய அரசினுடைய அமைச்சர்கள் யாரும் இன்று வரை கூறவில்லை. தமிழ்நாட்டினுடைய அரசு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களும் இந்த மாதிரி வந்திருக்கிறது என்றும் தெரிவிக்கவில்லை. ஆக இந்த இந்த கோரிக்கை சம்பந்தமாக என்ன நடைமுறையில் இருக்கின்றது என்பதை வரக்கூடிய பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்தான் இந்த கோரிக்கையினுடைய நடைமுறை ரீதியாக இன்றைக்கு எந்த இடத்தில் இருக்கின்றது என்பதை விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.